இப்படி இருக்கும்போது தான் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், டாய் சத்யா ஸ்டுடியோவில் செவுத்துக்கு கூட கண்ணு காது எல்லாம் இருக்குது, புரட்சி தலைவர்கிட்ட நேரில் நிற்க முடியாது, நேரில் பேச முடியாது. வணக்கம் வியூவர்ஸ், உங்கள் ஆதரவுக்கு உங்களுடைய சப்போர்ட்டுக்கு நன்றி. திரைப்படத்துறையில வந்து அதுக்கப்புறம் நான் முயற்சி எதுவும் பண்ணலை. எப்படி இருக்கிற போது அப்பா கூட தான் இருந்து அவருடைய தொழிலுக்கு உதவியாக இருந்தேன். அவர் வந்து அந்த நாளில் இருந்து modern theatres, Venus movies, RR pictures இவங்களுக்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கும்போதுலேருந்து அப்பாவுக்கு வந்து புரட்சி தலைவர் நல்ல பழக்கம். புரட்சி தலைவர் வந்து தனியாக அப்புறம் தான் கட்சி ஆரம்பித்தார். அதெல்லாம் பண்ணிடும்போது அப்பா தான் கொஞ்சம் கூட இருந்து கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணார். இதில் பத்திரிக்கை துறை, இந்த பிரிண்டிங் துறை, இதில் அப்பா இருக்கிறதுனால அப்போ வந்து அண்ணான்ற ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கணும் அப்படின்றது அப்பா கிட்ட தான் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்போ அப்பா தான் வந்து அந்த அண்ணான்ற டைட்டிலை காஞ்சிபுரத்தில் பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருந்தார். அவர்கிட்ட தான் அந்த டைட்டில் இருக்குது, அந்த அண்ணா டைட்டிலுன்றது புரட்சி தலைவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா டெல்லியில் போய் அவங்க ரெஃபர் பண்ணி பார்க்கும்போது அந்த டைட்டில் அண்ணான்ற டைட்டில் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிறவர்கிட்ட தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. அதனால் அப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்பா சொன்னார், அவர் நமக்கு தெரிஞ்சவர் தான், அவர் காஞ்சிபுரத்தில் இருக்கார். புரட்சி தலைவர் என்ன சொன்னார், நாம் நேர்லேயே போய் பேசலாம் அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு. அப்போ ஒரு நாள் போகலான்னு சொல்லி அழகாக அரேஞ்ச் பண்ணும்போது புரட்சி தலைவர், அப்பா, அப்புறம் நானும் கூட போயிருந்தேன். காஞ்சிபுரத்தில் போய் அந்த ஆளை போய் பார்க்க போனால் அந்த ஆள் புரட்சி தலைவரை பார்த்த உடனே அப்படியே நடுங்கி போயிட்டார். அவர் பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுக்கிறவர், அவரை நடுங்கிட்டார். என்னடா அது புரட்சி தலைவர் நம்ம வீட்டை தேடி வந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஆள் ஆடி போயிட்டான். ஆனால் புரட்சி தலைவரை பார்த்தாலே எல்லாருக்கும் பயம் வரும். ஆனால் நெருக்கமாக பழகின பிறகு பழக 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 தான் வந்து அவர் வந்து அவருடைய குணம்லாம் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு பார்க்குறவன் வந்து அவருடைய பார்வையிலேயே நடுங்கிடுவான். அந்த மாதிரி ஒரு லுக்கு, அவருடைய லுக்கு, அவருடைய பர்சனாலிட்டி எல்லாம். அப்புறம் உள்ளே போனவனை பார்த்தோன்னே அப்பா பேசினார், ஏன் அந்த டைட்டில் நீ வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறிய, அதை வந்து ஐயா கேட்குறாரு, புரட்சி தலைவர் கேட்குறாரு, அதை ஒரு அவருக்கு கொடுத்துரு அப்படின்னோடனே அப்புறம் அப்பா சொன்ன உடனே அவர் வந்து மறுப்பு சொல்லலை. சரிங்க அண்ணா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன். அப்புறம் அந்த இதை வந்து புரட்சி தலைவர் வந்து ஒரு நல்ல தொகை கொடுத்தாரு அந்த ஆளுக்கு. அந்த ஆளுக்கு வந்து நல்ல அந்த காலத்தில் 72ல் வந்து நல்ல தொகை கொடுத்தாரு. கொடுத்து அந்த டைட்டிலை வாங்கிட்டார். வாங்கிட்டு அண்ணான்ற பத்திரிக்கை ஆரம்பித்தாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க அது எப்படி செய்யணும், என்ன செய்யணும் எல்லாம் வந்து அப்பாவுக்கு அதான் ஐடியா. அப்பா தான் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தார் அது ப்ராசஸிங் ஒர்க்கெல்லாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆனால் நான் வந்து சத்யா ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணது காரணமே புரட்சி தலைவர் தான். ஏன்னா நான் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் தான் வந்து சேர்ந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அப்போ வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த கேமரா துறையை கற்றுக்கணும், கேமரா கற்றுக்கணுன்ற ஒரு நான் வெறியாக இருந்தேன். அப்போ அப்பா கிட்ட ரொம்ப தொல்லை பண்ணேன். அப்போ அப்பா தான் போய் புரட்சி தலைவர்கிட்ட பேசினார். பேசி இவன் இவன் இந்த மாதிரி ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, இந்த மாதிரி கேமரா கற்றுக்கணும்னு சொல்கிறான் அப்படின்னாரு. அப்போவே அவர் தீர்க்கதரிசி அவர். அப்போ முன் யோசனையாக சொன்னார், ஏண்டா டேய் உனக்கு எதுக்குடா சினிமாலாம், போய் அப்பா தொழிலை பாடுறா அப்படின்னாரு. இல்லைங்க, உங்களெல்லாம் நீங்கள் ஷூட்டிங்கில் உங்களெல்லாம் நான் பார்த்துருக்குறேன், அந்த ஒரு ஆர்வம் தான் எனக்கு. நான் வந்து டெக்னிக்கலாக கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் கேமரா கற்றுக்கணுன்னு தான் ஆசைப்பட்றேன், அதில் என்ன தப்பு இருக்கா அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல விஷயந்தான் சரின்னு சொல்லி அப்போ தான் அவர் சொன்னார், நீங்கள் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்து அதுக்கப்புறம் வந்து ஒரு யாருன்னா ஒரு பெரிய பிரபல கேமராமேன் கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யணும், அதெல்லாம் வந்து அதுக்கே ஒரு 5-6 வருஷம் ஆகிடும். அப்போல்லாம் அப்படி. அப்போ இப்போதான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு நேரடியாக அப்படியே கேமராமேனுன்னு டைரக்டர் அப்படின்னு வந்துடுறாங்க. அப்போல்லாம் அப்படி கிடையாது. ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தா கூட ஒரு பெரிய டைரக்டர்கிட்ட ஒரு பெரிய கேமராமேன் கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யணும். அதுக்கப்புறமா அவங்க ஒரு தனிப்பட்ட முறையில் படம் வேலை செய்யறதுக்கு தகுதியானவங்கன்றது அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதனால் புரட்சி தலைவர் என்ன சொன்னார், சரி விடு, அதெல்லாம் விடு, நான் சொல்கிறேன், நீ சத்யா ஸ்டுடியோவில் போய் வேலை செய், நான் சொல்லி விடுறேன். அங்கே வந்து வெரைட்டிஸ் பலதரப்பட்ட கேமராமேன்கள் வருவாங்க, அவங்கக்கிட்ட நீ வேலை கற்றுக்கலாம், அது வந்து இதை விட உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக கிடைக்கும்னு அவர் சொன்னார். அவருடைய அனுபவத்தில் அவர் அதை சொன்னார். சொன்ன உடனே நான் அவனு சரிங்க நீங்கள் சொன்னால் சரிங்கன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். இப்படி இருக்கும்போது தான் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், டாய் சத்யா ஸ்டுடியோவில் செவுத்துக்கு கூட கண்ணு காது எல்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் எதனா தப்பு பண்ண அங்கே cinema சம்மந்தப்பட்ட இடத்துல நீ வேலை செய்யும்போது தப்பு பண்ண கேள்விப்பட்ட தோலை உரிச்சிடுவேன்னாரு. இல்லைங்கன்னு சொன்னேன். நான் நல்லபடியாக செய்கிறேன் சார்னேன். முதல் முதல்ல அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணி சத்யா ஸ்டுடியோவில் போய் முதல்ல நான் காலை வச்சவுடனே நான் வேலை செஞ்சது வந்து கேமராமேன் வின்சென்ட் கிட்ட தான். பிரிண்டிங் சம்மந்தப்பட்டது, ப்ரெஸ்ஸு சம்மந்தப்பட்டது ஒர்க்கெல்லாம் வந்து அப்பா வந்து என்ன தான் அனுப்புவார், ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தா. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் அப்புறம் என்ன பண்ணாரு புரட்சி தலைவர் வந்து எல்லாரும் வந்து பச்சை குத்தணும், கையில் பச்சை குத்தணும்னு சொல்லி ஒரு இது எடுத்துட்டு வந்தார். அப்போ எல்லாரும் பச்சை குத்துனாங்க. அப்போ அதிமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் உண்மையாக இருந்தவங்கெல்லாம் அப்போல்லாம் புரட்சி தலைவர் கூடவே இருந்தவங்க பச்சை குத்துனாங்க. அப்போ பச்சை குத்தும் போது என்னாச்சு, புரட்சி தலைவர் அதெல்லாம் ஒரு கொஞ்சம் பேர் குத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போதான் புரட்சி தலைவர் குத்த வராரு. குத்த வரும்போது அப்போதான் அவர் கேள்விப்பட்டாரு, அங்கே லாய்ட்ஸ் ரோட்ல இப்போ அதிமுக தலைமையகம் இருக்குது இல்லைங்களா, தலைமை ஆஃபீஸு, அங்கே தான் அப்போ எல்லாமே இருந்தது. அண்ணா பத்திரிகையும் அங்கே தான் இயங்குச்சு. புரட்சி தலைவர் வந்து ஃப்ரண்ட்ல மட்டும் பாதி வந்து அதிமுக ஆஃபீஸ் வச்சிருந்தாரு, பின்னால பாதி வந்து அண்ணா பத்திரிக்கை அங்கே தான் வேலை நடந்தது. அப்போ பெரிய பெரிய ஆசிரியர்கள்லாம் இருந்தாங்க. கார்கின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து அங்கே அண்ணா பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்தார். அப்போ புரட்சி தலைவர் வந்து பச்சை குத்தணும் அப்படின்னு வரும்போது அப்போதான் அவர் கேள்விப்பட்டார். அந்த பச்சை குத்துற அந்த நபர் வந்து ரொம்ப வயசானவர், அவருக்கு வந்து கொஞ்சம் கை நடுக்கம் இருக்குது. இந்த கொடிக்கு நடுவில் அண்ணா அண்ணா அப்படி கை கட்டுற மாதிரி, அண்ணா அப்படி கை கட்டுற மாதிரி ஒரு படம் இருக்கும். அது வந்து அவரால் சரியா வரைய முடியல, அது சரியா வரல. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது தான் ராத்திரி நைட்டு ஒரு 11 மணிக்கு ஃபோன் பண்ணார் அப்பாவுக்கு. புரட்சி தலைவர் வந்து அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இது எப்படிங்க இது ஐடியா கேட்டார். ஒன்றா அப்பா சொன்னார், அது ஒன்றே கவலைப்படாதீங்க, நாளைக்கு எத்தனை மணிக்கு நீங்கள் பச்சை குத்த போகிறீங்க அப்படின்னாரு. நான் காலைல ஒரு 11, 12 மணிக்கு நான் வருவேன் அதிமுக ஆஃபீஸ்க்கு, அப்போ தான் பச்சை குத்த போகிறோம் அப்படி. அப்போ அதுக்குள்ளே நான் ஒரு ஐடியா பண்ணி நான் அனுப்புகிறேன் அப்படின்னாரு. சரின்ட்டு இவர் என்ன பண்ணார், அப்பா என்ன பண்ணார், அந்த அண்ணா அப்படி கை காட்டுற மாதிரி அந்த படத்தை மட்டும் சின்னதாக ஒரு மெட்டலில் என்கிரேவிங் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய தேக்கு மர கட்டை, அந்த கட்டையில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அரக்கு வச்சு அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டார். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ என்கிட்ட சொல்லி அனுப்புனார், என்கிட்ட தான் கொடுத்து அனுப்புனார். டேய் போடா, இது மாதிரி இதை மாதிரி செய்யணும் சொல்லி அவர்கிட்ட சொல்லி அதை செஞ்சுட்டு உக்காந்து. சரின்னு போனேன். நான் போனவொடனே கரெக்டாக 11:30 மணிக்கெலாம் நான் போயிட்டேன். அப்போ புரட்சி தலைவர் வராருன்னு சொன்னாங்க. அவர் வந்தார். வந்தவொடனே கேட்டார், எங்கப்பா அவர் பையன் அப்படின்னு கேட்டார். அப்போ என்னை காமிச்சாங்க, இவர் தாங்க அப்படின்னா. ஆ வா தம்பி வா வா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு நல்லா சொல்கிறாங்க. புரட்சி தலைவர்கிட்ட நேரில் நிற்க முடியாது, நேரில் பேச முடியாது. ஏன்னா அவருடைய பர்சனாலிட்டி அப்படி இருக்கும். இந்த முகம், இந்த கை விரல்கள் எல்லாமே நல்லா பயங்கரமாக இருக்கும். விரலெல்லாம் நீட் நீட்டாக இருக்கும். கிட்ட போகிறதுக்கே பயப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கூப்பிட்டாரு, வாப்பா என்ன சொன்னார் அப்பா, என்ன சொன்னார்? இல்லைங்க, இந்த மாதிரி இந்த டை குத்தாரு, அப்பா டை செஞ்சு குத்தாரு, இதை முதல்ல பதிக்க சொன்னார். அதை பதிக்க சொல்லிட்டு இந்த ரப்பர் ஸ்டாம்ப்பு பேடில் தொட்டு மையில் தொட்டுட்டு முதல்ல இதை பதிச்சுட்டு முதல்ல அந்த அண்ணாதுரையை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மேலே கருப்பு கீழே சகப்பு அதை கொடி அதை வரைய சொன்னார். இந்த மாதிரி சொன்னார் என்ன. ஆ சரி சரி சொல்லிட்டு அப்புறம் அந்த பச்சை குத்துற ஆளை கூப்பிட்டு கையில் அதே மாதிரி அவர் கையில் பதிச்சாங்க. பதிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வரைஞ்சார். வரைஞ்சோன்னே நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்து அப்புறம் சொன்னார், ஆ நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்க சொல்லிட்டு அப்பாட்ட ரொம்ப நன்றி சொல்லு, அப்பா நல்ல வேலை செஞ்சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போ சரிங்கன்னு சொல்லி நான் கிளம்பலான்னு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு என் கையை பிடிச்சிட்டாரு. என் கையை பிடிச்சி வாவா நீயும் குத்திக்கோ அப்படின்னாரு. ஐயோ வேணாம் எனங்களா, அப்பா திட்டுவாருங்க, அப்பா கோவப்படுவார், நான் அதெல்லாம் குத்திக்க மாட்டேன் அப்படின்ட்டேன். அப்போ என் பக்கத்தில் இருந்து நான் குத்திக்கிறேன்னு சொல்லி கை நீட்டின ஒரு நபர் தான் இன்னைக்கு ஜேடிசி பிரபாகரன். அவர் வந்து லா காலேஜில் படிச்சுட்டு இருந்தார் அப்போ. அதுக்கப்புறம் தான் அந்த பச்சை நான் குத்திக்கிறேன்னு சொல்லி அவர் கை நீட்டினார். அவருக்கு பச்சை குத்துனாங்க. குத்தி அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு மாதத்துல கொஞ்ச நாள்லயே அவர் வந்து மாணவர் அணி தலைவரானார் அதிமுகல. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தது எனக்கு. அப்பாவுக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் நட்பாக இருப்பார். ஆனால் அரசியல்லாம் அவருக்கு பிடிக்காது. எங்களையும் யாரையும் அரசியலில் நுழைய விடல. அந்த மாதிரி புரட்சி தலைவருக்கு அந்த இது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் அவர் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினார். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நன்றி அப்படின்னாரு.